ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்? இந்த மாமியார் கிழவி பேச்சை கேட்டுட்டு சோமி என்ன திட்டிட்டாரே. நான் என் அம்மா வீட்டுக்கு போகிறேன், நான் என் அம்மா வீட்டுக்கு போகிறேன், இங்கே இருக்கவே மாட்டேன். ஏ நீங்கள் வந்து கூப்பிட்டாலும் நான் இங்கே வரமாட்டேன்.
ஐயோ, இவ வேற அழ ஆரம்பிச்சிட்டாளே, இவளை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. கடவுளே, ஏன் என்னை இப்படி சோதிக்கிறப்பா?
குயிலை பிடிச்சி குண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், மயிலை பிடிச்சி காலை உடைச்சு ஆட சொல்லுகிற உலகம், இது எப்படி ஆடும் அம்மா, அது எப்படி பாடும் அம்மா? ஓ
நெட்டவள்ளி ப்ளீஸ் நெட்டவள்ளி, தெரியாம திட்டிட்டேன், மன்னிச்சுக்கோ. எங்க அம்மா பேச்சை கேட்டுட்டது நானும் அப்படி பேசினது என் தப்பு தாம்மா, மன்னிச்சுக்கம்மா.
யோ சோமு மனுஷா, உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு என்ன திட்டிட்டல, விடு. இதோட உனக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை. நான் இப்போவே பொட்டி படுக்கையை கட்டிட்டு என் அம்மா வீட்டுக்கு போகிறேன். நீ வந்து கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன். உங்கள் அம்மா உங்கள் அப்பாவும் வந்து எங்கள் அப்பா கிட்ட பேச சொல்லு. நான் போகிறேன், என்னை விடுங்க.
நெட்டவள்ளி, இதெல்லாம் அவ்வளோ பெரிய பிரச்சனையே இல்லை. நீ ஏன் இவ்வளோ இது பண்ற? ஒன்றும் இல்லாத பிரச்சனையை நீ ஏன் பெருசாக்காத. உனக்கு பேசாம படுத்து தூங்கு, எல்லாம் சரியாயிடும் சரியா? ம், நான் உனக்கு நைட்டு பிரியாணி வாங்கி தரேன்.
ஐ, என்ன சொன்னீரு? பிரியாணியா? ஐ ஜாலி ஜாலி, நான் இன்னைக்கு பிரியாணி சாப்பிட போகிறேன். Jolly jolly.
ம், அவ்வளோதான் சரியா? ஒன்றும் இல்லை, நீ பேசாமல் படுத்து நல்லா ரெஸ்ட் எடு. நான் என் அம்மா கிட்ட பேசிக்கிறேன். வெளில போயிட்டு வரும்போது உனக்கு பிரியாணி, உனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கிட்டு வரேன் சரியா? படுத்துக்கோ.
என் வீட்டுக்காரர் தங்கத்துலேயும் தங்கம், எனக்கு பிடிச்சதெல்லாம் செய்வார். சரிங்க, நான் படுத்து தூங்குறேன். வரும்போது கண்டிப்பாக பிரியாணியோட வரணும் சரியா? Okay bye.
எப்பாடா, இவங்க ரெண்டு பேர்கிட்டயே மாட்டிட்டு நம்ம படுற பாடு இருக்கே. இவ ஒரு பிரியாணின்னு சொன்னா சரின்னு சமாதானம் ஆயிடுறா. எங்க அம்மாவை எப்படி சமாதானம் பண்ண போறேனோ தெரியல. சரி பார்ப்போம்.
எப்பாடா, ஒரு வழியாக மாமியார் கிழவி திட்டுறதுலேருந்து தப்பிச்சாச்சு. சோமும் நமக்கு பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் ஏதாவது ஒன்றுன்னா அழுகையை போட்டு ஒரு நடிப்பை போட்டுற வேண்டிதான். எப்பவும் இதுக்கப்புறம் ஒரு பேக்கை ரெடி பண்ணியே வச்சுக்கணும். ஏதாவது சண்டைனா நான் பேக் எடுத்துகிட்டு என் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டா போதும், இந்த வீட்டில் எல்லாரும் அமைதியாயிருவாங்க.
சரி, ஞாபகம் இருக்கும்போதே இந்த நெட்டவள்ளிக்கு ஒரு ஃபோனை போட்டு காலைல அவளையும் கீதாவையும் கிளம்பி வர சொல்லிடுவேன். ஏன்னா பஸ் ஸ்டாப்புக்கு துணி எடுக்க போகணும் பூமாரிக்கு. அப்புறம் என் மகளுங்க வந்துட்டாளுங்கன்னா அவளுங்களுக்கு சாப்பாடை வச்சு தூங்குறதுக்குள்ளேயும் சுத்தமாக மறந்துடுவோம். அதுக்கப்புறம் காலையில் ஃபோன் போட்டு சொன்னால் வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குன்னு பாருங்க. இப்போவே ஃபோன் போட்டு சொல்கிறதா நல்லது. ஹலோ நெட்டவள்ளி, நானா பேசுகிறேன். சரி, நாளைக்கு காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கா கீதா வீட்டு வரைக்கும் போய் கீதாவையும் கூப்பிட்டுக்கிட்டு நீயும் ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க சரியா? நானும் காலையிலே எழுந்திரிச்சு சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் டவுனுக்கு போய் பூமாரிக்கு துணி எடுத்துட்டு சடங்கு பாத்திரம் அந்த பண்டம்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் சரியா? மல்லிகா பாட்டி இப்போ தான் வந்தாங்க. வந்துட்டு சரி ஏதாவது செய்யணும் அப்படின்னாங்க. உனக்கு ஓகே தானடி? நான் உன்னையும் கீதாவையும் நம்பி தான், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவீங்க, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஏதாவது செய்யலான்னு சொல்லியிருக்கிறேன் சரியா? மறந்துடாத, தூங்கிடாத. அதே மாதிரி உன் மாமியார் கூட சண்டை போட்டுட்டு இருக்காத. எப்படியாவது பொறுமையாக பக்குவமாக பேசிட்டு போய் கீதாவை கூட்டிட்டு நீயும் அவளும் காலையிலேயே வந்துருங்க. நம்ம நாலு பேர் டவுனுக்கு போயிட்டு துணிமணி எடுத்துட்டு வந்துடலாம். என்ன உனக்கு சரி ஓகே தானே? சரியா? சரி சரிம்மா, வந்துரு, நான் வச்சிடறேன்.
என்ன நம்மளே கிளம்பி வந்துட்டோம், இந்த பாக்கியாக்காவை ஆளை காணும்.
தெரியலையேக்கா, இருங்க கூப்பிடுறேன். பாக்கியாக்கா நாங்கள் வந்துட்டோம், உள்ளே இருக்கீங்களா?
ஏ வாங்கடி வாங்க ரெண்டு பேரும். நைட்டு தூங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா, அதனால காலை சுத்தமாக கண்ணே முழிக்க முடியலை. அதனால வேலையெல்லாம் செஞ்சு முடிக்க இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. எங்கே வந்து திட்ட போறீங்களோ என்னன்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி கிளம்புவோமா? அப்படியே மல்லிகா பாட்டியை போகிற வழியில் கூப்பிட்டுக்கலாம். இல்லைக்கா பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் இல்லை. எந்திரிச்சம்மா பசங்க ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அவர் வேலைக்கு அனுப்பிச்சிட்டு தான் நான் வந்துட்டேன். நெட்டவள்ளி தான் அவங்க மாமியார் கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு வரணும்னு ஒரே பாடு. அவளும் எப்படியோ வந்து சேர்ந்துட்டா.
ஆனால் கீதாக்கா மாதிரிலாம் என்னால் வர முடியாதுக்கா. நேற்று நான் போகும்போதே என் மாமியார் கிளவி மாட்டிக்கிட்டேன். இன்னைக்கு காலையில எழுந்திரிச்சு வாசக்காலையே உட்காந்துட்டு இருக்கு, எங்கே போவா பிடிக்கலான்ட்டு. அப்படியே அது இதுன்னு சொல்லி தப்பிச்சுட்டு வரதுக்குள்ளேயும் போது போதுன்னு ஆயிடுச்சுக்கா.
ஏண்டி நேற்று என்னாச்சு?
அதை ஏன் கேட்குறீங்கக்கா? நேற்று நான் போகும்போதே ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு, எப்படா இவ வருவான்ட்டு. கரெக்டாக நான் போன உடனே இந்த சோமு வந்துட்டாரா, அது பாட்டுக்கு நான் வீட்லேயே இருக்கிறது இல்லை, பொறுப்பே இல்லை அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிச்சு. அது ஒரு பக்கம் திட்ட, சோமு ஒரு பக்கம் திட்ட, அதுக்கப்புறம் நான் ஒரே அழுக. நான் என் வீட்டுக்கு போகிறேன், துணிமணி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொன்ன உடனே கொஞ்சம் பயம் வந்துருச்சு போல். இவர் வந்து என்ன ஒரே சமாதானப்படி கொடுத்தாரு. அப்புறம் நான் உடனே சமாதானம் ஆகிட்டேன். அவ்வளோதான், பிரச்சனை முடிஞ்சிச்சு.
என்னடி பண்ண, உடனே பிரச்சனை முடிஞ்சிருச்சா?
ஆமாம் பாக்கியாக்கா, என் வீட்டுக்காரர் எனக்கு பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்னார் நைட்டு. சரி ஓகே, எதுக்கு இந்த சின்ன விஷயத்துக்குலாம் கோச்சிட்டு ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன், அவ்வளோதான்.
அட போ நெட்டவள்ளி, நீ வேற காமெடி பண்ணிட்டு. ஆமா உன் கூடவே இருக்கிற உன் புருஷனுக்கு தெரியாதா உன்னை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு? சரி சரி விடு விடு.
சரி வாங்க கிளம்புவோம். இப்போ கிளம்புனாதான் நம்ம போய் துணியெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு வர முடியும். இல்லைன்னா நேற்று மாதிரியே பொழப்பு நாறிடும்.
ஆமா நெட்டவள்ளி, நீ சொல்றதும் கரெக்டு தான். வாங்க கிளம்புவோம். பாக்கியாக்கா வர வழியில மல்லிகா பாட்டியை கூப்பிட போகணும்னு சொன்னீங்க, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பஸ் ஸ்டாப்புக்குள்ள வந்துட்டோம். ஆ இல்லை கீதா, அந்த பாட்டி ஃபோன் பண்ணாங்க, நான் பஸ் ஸ்டாப்புக்கே வந்துடுறேன் அப்படின்ட்டாங்க. வந்துருவாங்க, வெயிட் பண்ணுவோம்.
யாரு நம்ம மல்லிகா பாட்டியா கொக்கா? கரெக்டாக வந்துட்டாங்க பாருங்க.
என்னங்கடி இப்போதான் வர்றீங்களா இல்லை முன்னாடியே வந்து எனக்காக காத்துட்டு இருக்கீங்களா? இல்லை பாட்டி வாங்க வாங்க, நாங்கள் இப்போதான் வரோம். அடியே பாக்கியா, என்னை பாட்டி பாட்டின்னு கூப்பிடாதுன்னு உங்களுக்கெல்லாம் எத்தனை தடவை சொல்றது? அம்மான்னு கூப்பிட்டா என்னப்பா? ஆமாம், இந்த பாட்டிக்கு உடனே கோவம் வந்துடும், என்னமோ பதினாறு வயசுன்னு நினப்பு. ஏண்டி கீதா, நாற்பது வயசாக போகுது உனக்கு நான் பாட்டியாடி? ஏன் அம்மான்னு கூப்பிட்டா உனக்கு என்ன?
அப்படி சொல்லுங்க, நாற்பது வயசு தான், கரெக்டாக சொல்லிட்டீங்க போங்க.
ஏய் நெட்டவள்ளி, நீ ஒன்றும் சொல்லாத சரியா? எனக்கு ஒன்றும் நாற்பது இல்லை, இப்போதான் முப்பத்தஞ்சு.
சரி சரி கீதாக்கா, என்னதான் வயசை மறைச்சு பவுர் அடிச்சாலோ நமக்கு என்ன தெரியாதா என்ன? சரி விடுங்க விடுங்க, கோவப்படாதீங்க.
சரி இப்போ எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க? இல்லைம்மா பரவாயில்ல, ஏதோ என் பொண்ணு சொல்கிற ஞாபகத்தில் நானும் பாட்டி பாட்டின்னு சொல்லிட்டேன். சரி பஸ்ஸு வந்துச்சா என்னன்னு தெரியலையே. இல்லை பாக்கியா, நான் வரையில தான் இந்த டீ கடையில் கேட்டுட்டு வரேன். பன்னெண்டரை பஸ்ஸு உள்ள லேட்டாக தான் போச்சான், இந்தா இப்போ வந்துடும். இந்த ஹாரன் அடிக்குது பஸ்ஸு, வருது வருது, ஏறுங்க ஏறுங்க.
அக்கா நீங்கள் கேட்ட மாதிரி எல்லாமே கிடைக்கிற இடம் இதுதான் நம்ம ஊரில், சரிங்களா? பட்டு புடவையிலேருந்து நார்மல் சுடிதாரு, அப்புறம் பாத்திரம், சீர்வரிசை தட்டு, அந்த பொட்டு, பவுட்ரு, சீப்பு, கண்ணாடி எல்லாமே கிடைக்கும். அங்கே எங்கேன்னு அலைய வேணாம்க்கா, ஒரே கடையில் ஏறி இறங்கி எடுத்துகிட்டு போயிடலாம், சரியா?
அப்படியா? இந்த ஒரு கடையில் இம்புட்டுமா வச்சிருக்கிறாங்க? ஆத்தாடி, கடை இவ்வளோ பெருசாக இருக்கே, அதுக்கேற்ற மாதிரிலாம் அவங்க ரேட்டும் பேசுவாங்க.
நெட்டவள்ளி, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். அங்க இங்கன்னு எங்கேயும் அலைய வேணாம். ஆனா பெரிய கடையா இருக்கே, விலைவாசி அதிகமா இருந்தா என்னடி பண்றது?
அக்கா அப்படிலாம் யோசிக்க கூடாதுக்கா, விலையெல்லாம் அதிகமாக இருக்காது, விலைக்கு ஏற்ற பொருள் தரமாகவும் இருக்கும். சரி வாங்க போகலாம்.
சரி, நீ சொல்றதும் கரெக்டு தான். அங்க இங்கன்னு வெயில் அலைய வேணாம், ஒரே கடையில பார்த்தாலும் எடுத்துட்டு போயிடலாம். சரி வாங்க போவோம். வாங்கம்மா, வாங்கக்கா, உட்காருங்க எல்லாரும். என்ன பாக்குறீங்க, சாரியா சுடிதாரா? தம்பி, ஒரு ஆயிரம் ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள பட்டு சாரி கிடைக்குமாப்பா? எங்க எடுக்கணும் இது? இங்கேயா இல்ல பக்கத்துல எங்காவது இருக்கா? அக்கா, சுடிதாரு ஃப்ராக்கு அந்த டைப்லாம் இங்கக்கா. பட்டு சாரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, அங்கே போனீங்கன்னா கிடைக்கும். நீங்கள் கேட்குற ரேட்லேயே எடுத்துக்கலாம். அப்படியாப்பா, சரிப்பா. மல்லிகாமா, நான் சாரி எடுக்கணும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சுடிதார் எடுக்கிறீங்களா சேலை எடுக்க போறீங்களா?
இல்லை பாக்கியா, இதுக்கப்புறம் எதுக்கு, அதான் பெரிய மனுஷி ஆயிட்டால, சுடிதார்லாம் வேணாம், நானும் புடவையே எடுத்து கொடுத்துட்றேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் என்ன புடவையா இல்லை சுடிதார் பார்க்குறீங்களாடி?
இல்லைக்கா, நான் சுடிதாரை நல்லா மாடர்னாக எடுத்து கொடுத்துடலான் இருக்கேன்.
அக்கா, நானும் சுடிதாரே எடுத்து கொடுத்துடலான்னு இருக்கேன். புடவையெல்லாம் வேணாக்கா, நமக்கெல்லாம் காசு கட்டுப்படி ஆகாது. ஆ சரி, அப்போ நீங்கள் இங்கே பாருங்க, நாங்கள் மேலே போய் அதுக்குள்ளேயும் ரெண்டு சேலையை எடுத்து பில்லை போட்டு வந்துடுறோம்.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. எப்பா கொஞ்சம் நல்லா மாடலாக ஒரு சுடிதார் எடுத்து போடுப்பா, நல்ல கலரா.
ஆ சரிக்கா, என்ன ரேட்டில் பார்க்குறீங்க?
ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுல காட்டுப்பா.
சரிக்கா, நீங்கள் ரெண்டு பேருக்கு ஏற்ற ரேட்டில் எடுத்து போடுறேன்.
எப்பா தம்பி, எனக்கு அம்புட்டுலாம் வேணாம், ஒரு ஐநூறு அறநூறு ரூபாயில காட்டுப்பா.
இந்தா இருங்க.
ஆத்தாடி ஆத்தா ஆத்தா, என்னது காலை வைக்க இடம் கூட இல்லாத அளவுக்கு மும்புட்டு புடவையை அள்ளி போட்டிருக்காங்க இவங்க.
அம்மா, நல்ல பெரிய கடையாக தான் இருக்கும் போல இருக்கே.
ஆ வாங்கம்மா, என்ன பார்க்குறீங்க?
எப்பா தம்பி, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்துல நல்ல பட்டு சேலையாக எடுத்து போடுப்பா.
ஆ எனக்கும் அதே ரேஞ்சில் காட்டியிருப்பா.
ஓ, ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தில் ரெண்டு புடவைங்களா? சரிங்க, இந்த காட்டுறேன் இருங்க.
பா தம்பி, மேலே ஒரு பச்சை புடவை இருக்குது பாரு, அதை எடுங்க.
எங்கக்கா எந்த புடவை சொல்கிறீங்க?
இந்த உங்கள் தலை பின்னாடி அப்படியே பச்சையாக இருக்கு பாருங்க, அதான்.
தம்பி, அந்த பச்சைக்கு கீழே ஒரு சிகப்பு ரோஸ் கலந்த மாதிரி இருக்குல்ல, அந்த புடவை எனக்கு எடுத்துரு.
இந்த புடவைங்களா? சரி சரி, நீங்கள் கேட்ட ரேட்டு தான்க்கா வரும். சரி எடுத்துடுறேன்.
அப்பா, அப்படியே எங்களுக்கு கொஞ்சம் பாத்திரம் இதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, நாங்கள் போய் வாங்கிட்டு இருக்கோம், நீ அதை பில்லு போட்டுறியா?
ஆ சரிங்கம்மா, நீங்கள் போய் பார்த்துட்ருங்க, நான் பில் போட்டு அனுப்பிச்சிடுறேன். எப்பாடா, இது மாதிரி கஸ்டமர் வந்தால் எவ்வளோ நல்லா இருக்குது. வந்தாங்க, ரேட்டை சொன்னாங்க, கலரை சொன்னாங்க, உடனே பேக் பண்ண சொல்லிட்டாங்க.
ஆ பாரு பாக்கியா, அதான் இவ்வளோ பாத்திரம் இருக்குல்ல, என்ன எடுக்கிறேன்னு பாரு, பார்த்து எடு.
ஆ சரிம்மா, இந்த பார்க்குறேன். அம்மா, இந்த தவளை நல்லா இருக்குல்ல, இது எவ்வளோன்னு தெரியலையே.
ஆ நல்லா இருக்குதுடி. ஆனால் இங்கே யார்கிட்ட கேட்குறது, யாரையும் காணுமே. சரி கையில் எடுத்துகிட்டு வரியா? முன்னாடி கேட்போம், கேட்டு அப்படியே பில்லை போட்டுடலாம்.
ஆமாம்மா, இங்கே யாரை கேட்குறது ஒன்றும் தெரியலையே. சரி எடுத்துகிட்டு வரேன், அப்படியே பில் போகிற இடத்துல வச்சு புடவை துணிமணி இதுக்கும் சேர்த்து ரேட்டை போட்டு நம்ம கிளம்புவோம். சரி வாங்க போகலாம். எப்பாடா, இன்னைக்கு என்னது துணிமணி எடுக்க போனாவே எவ்வளோ நேரம் ஆயிரும். தீபாவளி பொங்கல் டைம்லலாம் இன்னைக்கு வந்தோம் அரை மணி நேரத்தில் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சாச்சே. பரவாயில்ல, இதுக்கப்புறம் இந்த கடைக்கே வரலாம்.
நெட்டவள்ளி பேச்சை கேட்டு வந்தால் எல்லாம் இப்படி தான்.
ஆமாம் ஆமாண்டி, ரொம்ப இதாக பேசாத போ.
ஆமாம் டி பாக்யா, எனக்கும் நைட்லாம் ஒரே கால் வலி, என்ன பண்ண போகிறோமோ தெரியலையே அலைச்சல்ல போய் அப்படின்னு நினச்சேன். நல்ல வேளை ஒரே கடையாக வந்தால் ஒரு மணி நேரத்துக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சாச்சுல. ம்.
சரிங்க, வாங்க, வர்ற பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போவோம்.